வணக்கங்க. இன்றைக்கி முள்ளங்கியும் மட்டன் குருமா போட்டு தான் பார்க்க போகிறோம். எப்படி செய்யணும்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு குக்கரில் எண்ணெய் எடுத்துக்கோங்க. ஏன்னா நான் இந்த அளவெல்லாம் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், நீங்கள் அதில் பார்த்துக்கோங்க. இது தாளிப்புக்கு கல்பாசி, பட்டை, லவங்கம், ஏலக்காய், நீல வாக்கில் வெங்காயம், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி. இதை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதத்தில் வந்த பிறகு நீங்கள் இதெல்லாம் போடுங்க. இது நல்லா வதங்கின பிறகு மட்டன் மசாலா, மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் தான் எடுத்திருக்கேன், கரம் மசாலா, சீரகத்தூள், மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மட்டன் ஒரு அரை கிலோ எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். அதுக்கு முன்ன வெங்காயம், சின்ன வெங்காயம் இதில் போட்டு வேக வச்சு பாருங்கள். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு சின்ன வெங்காயம் இதில் போட்டு வேக வச்சு பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும். தண்ணி ஊற்றி நல்லா விசில் விட்டுடலாம். வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம இது அரைக்கிறதுக்கு தேவையான இதெல்லாம் வச்சு வதக்கிக்கலாம். அதாவது ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிட்டு கசகசா, மிளகு, சோம்பு, அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் தேங்காய் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா வதக்கணும். தே கொஞ்சம் கொத்தமல்லி அதையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இது ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மைய அரைச்சி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா மட்டன் வெந்துருச்சு. இதில் நம்ம முள்ளங்கி ஒரு அரை கிலோ வாங்கி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நீங்கள் விசில் விட்டாலும் பரவாயில்ல, இல்லை அப்படியே வேக வச்சாலும் பரவாயில்ல. நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கி நான் ஒரு விசில் தான் விட்டுருக்கேன். அதுக்கப்புறம் ஸ்டீம் உடனே எடுத்துட்டேன். ஏன்னா முள்ளங்கி ரொம்ப வேகக்கூடாது. பாருங்கள், முள்ளங்கி மட்டன் குருமா அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இறக்கியாச்சு. இதுக்கு நான் இன்றைக்கி களி தான் போட்டு சாப்பிட போகிறேன். ரைஸில் கூட போட்டு சாப்பிட்லாம். நீங்களும் இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள்.